Hello friends, welcome to cooking with Ammu channel. இன்றைக்கி ஈரல் வறுவல் எப்படி செய்யணும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 1/4 கிலோ ஈரல் வாங்கி மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஊற வச்சுட்டேன். இந்த பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் ஒரு தக்காளி பழம், 2 பெரிய வெங்காயம், ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை, பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அந்த 1/4 கிலோ ஈரலையும் நல்லா கழுவி சுத்தம் படுத்தி கட் பண்ணி வச்சுட்டேன் பாருங்கள். இதுதான் ரொம்ப சுலபமாக நம்ம செஞ்சிடலாம். அந்த வெங்காயம் 2 வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டேன். தக்காளி பழத்தை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுட்டேன். இன்றைக்கி மண்கடாயில் தான் செய்ய போகிறோம். கடாய் சூடானோன்னு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானோடனே நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, ஏலக்காய் எல்லாத்தையுமே போடுவோம். அந்த மசாலா போட்டோன்னா நல்லா வாசமாக இருக்கும். இப்போ 2 வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பொடியை, அதையுமே போட்டு நல்லா வதக்கி கொடுங்க. வெங்காயத்தினோட கலர் வந்து கொஞ்சம் மாறணும், அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விடுவோம். இந்த பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கினோடனே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 ஸ்பூன் நல்லா சேர்த்துக்கலாம். போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கி கொடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோன்னே நம்ம வதக்கிக்கிட்டே இருக்கணும், இல்லைனா அது வந்து அடியில் ஒட்டின மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையுமே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வந்து தக்காளி பழத்தை வந்து மிக்சி ஜாரில் போட்டிருக்கோம் இல்லையா, அதையுமே போட்டு நல்லா வந்து கிளறி கொடுப்போம். வெங்காயம், தக்காளி, இந்த கருவேப்பிலை எல்லாமே நல்லா வதங்கட்டும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு சேர்த்து வதக்கும் போது இன்னும் நல்லா சுவையாக இருக்கும். அதுக்காக தான் இந்த பாருங்கள், நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கணுன்னா இந்த ஈரலை நம்ம எடுத்து போட்டு அப்படியே வதக்க வேண்டியதுதான். ஈரல் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்கோம். அந்த வதங்க வதங்க அதனுடைய கலர் வந்து மாறும் பாருங்கள். அப்படியே இந்த பச்சையாக இல்லாமல் கலர் வந்து மாறிடும். நல்லா அதை நல்லா வதக்கி விடணும். ஈரல் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், அரை ஸ்பூன் ஜீரகமும் அரை ஸ்பூன் பெருஞ்சீரகத்தையும் அரைச்சி வச்சுருக்கேன் ஒன்றா. வாசனையாக இருக்கும் நல்லா அந்த மசாலா இந்த மாதிரி ஆட் பண்ணும்போது நல்லா கலக்கி கொடுங்க. நீங்கள் தனியாக அரைச்சி வச்சுருந்தாலும் பரவாயில்ல, நான் ஆனால் வந்து இந்த ஜீரகத்தையும் பெருஞ்சீரகத்தையும் ஃப்ரெஷ்ஷாக தான் அரைச்சி போடுவேன். ஒரு டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த ஈரல் வந்து கொஞ்சம் நல்லா வேகணும் இல்லையா, அதுக்காக தான். நிறையா ஊற்ற வேண்டாம். இப்போ நம்ம அப்படியே மூடி போட்டுருவோம். ஒரு 1/4 மணி நேரம் நல்லா வேகட்டும். 1/4 மணி நேரம் கழித்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம வந்துருச்சு, அப்படியே கம கமன்னு வாசனையாக இருக்குது. இதை பாருங்கள், அப்படியே எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலோடு வருது பாருங்கள். அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா வந்து சேர்த்துக்கலாம் நம்ம. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிளகு தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி இறக்கும் போது சேர்க்கும் போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இனிமேல் நம்ம வந்து மூடணும்னு அவசியம் இல்லை. அப்படியே ஓப்பன் பண்ணி வச்சாலே அது வந்து அப்படியே நல்லா கிரேவி மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி பதத்துக்கு வேணால் அப்படியே விட்டுருங்க. இன்னும் நல்லா ஃப்ரையாக வேணும் அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே வதக்கி விட வேண்டியதான். இப்போ ஒரு ஸ்பூனால் குத்தி பார்த்தாலே தெரியும், அப்படியே அந்த ஈரல் வந்து ரெண்டாக வந்து அப்படியே கட் ஆகும். பாருங்கள், அப்படியே தக தக தகன்னு நம்மளுடைய ஈரல் வறுவல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி வாரத்துக்கு ஒரு 2 முறையாவது செய்து சாப்பிட்ணும், இல்லைன்னா ஒரு முறையாவது செய்து சாப்பிட்ணும். அப்போ தான் நம்மளுடைய உடம்புல இருக்க ரத்தம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கவங்க இதை அடிக்கடி சேர்த்துக்கணும். இந்த ஈரல் அப்படியே வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு கொஞ்சோண்டு வெள்ளை சாதத்தை போட்டு பிசைஞ்சு எல்லாருக்கும் கொடுங்க.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். இதே கூட அளவோடு சேர்த்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.